தர்காவின் கொடி சந்தனக்கூடு உருஸ் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. ஹஸ்ரத் சையத் ரஹமத்துல்லா ஷா காதிரி ரஹமத்துல்லாஹி அலாஹி தர்காவின் சந்தனக்கூடு திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி ஜாம்பஜார் பகுதியில் தேவராஜ தெருவில் உள்ள ஹஸ்ரத் சையத் ரஹமத்துல்லா ஷா காதிரி ரஹமத்துல்லாஹி அலாஹி தர்கா கடந்த 330 ஆண்டுகளாக சந்தனக்கூடு திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதுபோல் இந்த ஆண்டு 331ஆம் ஆண்டாக முன்னிட்டு சந்தனக்கூடு விழா 9/4/2025 அன்று தர்காவின் முசாவர்கள் மாபூப் ஷரீப், யூனஸ் ஷரீப் தலைமையில் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. முன்னதாக 31/3/2025 திங்கட்கிழமை அன்று இரவு 9 மணிக்கு தர்காவில் கொடி மரத்தில் கொடியேற்றப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக 9/4/2025 புதன்கிழமை அன்று இரவு 9 மணிக்கு முசாவர் மாபூப் ஷரீப் தலைமையில் சந்தனக்கூடு தாங்கியபடி ஊர்வலம் தர்காவிலிருந்து புறப்பட்டு ஜானிஜான் கான் சாலை வழியாக, பீட்டர் சாலை வழியாக, நாயர் வரதப்பிள்ளை தெரு, முகமது உசேன் தெரு, முகமது உசேன் சந்து வழியாக மீண்டும் ஜானிஜான் கான் சாலை வழியாக, பாரதி சாலை வழியாக, HMA தெரு வழியாக இரவு 10:30 மணிக்கு தர்கா வந்தடைந்தன. இந்த விழாவில் திமுக 115வது வார்டு செயலாளர் ஜி வெங்கடேசன், நிர்வாகி பாஷா, 115வது வார்டு ஆ வார்டு செயலாளர் KG Senthilkumar, அவைத்தலைவர் கே சுந்தர், வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் எம் மோகன், வி மனோகர், உதயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து 10/4/2025 வியாழக்கிழமை அன்று இரவு 8:30 மணிக்கு தர்காவில் பூ அலங்காரங்கள் செய்யப்பட்டு மொய்தீன் ஆண்டவருடைய 31வது பேரர் அல்லாமா மௌலானா ஹஸ்ரத் சையத் கவுஸ் மதனி சாஹிப்பின் சிறப்பு பயான் நடைபெற்றது. கலீபா ஏ முனாசிரே ஹாலே சுன்னத் கதீப் இமாம் மஸ்ஜிதே அன்வாரி திருவல்லிக்கேணி அல்லாமா மௌலானா ஹஸ்ரத் முகமது இஸ்ஹாக் அகமது சாஹிப் சிறப்பு பாத்தியா துவா செய்யப்பட்டது. மர்கச ஹாலே சுன்னத் அரபிக் கல்லூரியின் மாணவர்கள் இஸ்லாமிய பாடல்கள் பாடினார்கள். பின்னர் இதற்கு முன்னதாக அன்று இரவு 7 மணிக்கு தப்ருக் அன்னதானம் 1000 பேர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் அரபிக் கல்லூரியின் துணை முதல்வரும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் டாக்டர் ஹக்கீம் குலாம் ஹைதர் குரேசி, சென்னை தகவல் பத்திரிகையின் ஆசிரியர் சுலைமான் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த விழாவில் ஏராளமான பொதுமக்களும் இஸ்லாமியர்களும் கலந்து கொண்டு வழிபட்டனர். நியூஸ் வணக்க தலைமுறைக்கு சென்னையிலிருந்து செய்தியாளர் சுலைமான்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.